விஜய் அவர்களும் அஜித் அவர்களும் சேர்ந்து நடிக்க போறாங்க. மணிரத்னம் அவர்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ஒரு படம் பண்ண போறாரு.
இது நானே நேற்று தான் அதை பார்த்துட்டு எனக்கே கொஞ்சம் ஷாக் ஆகிடுச்சு. அதை வந்து ஒரு
நெல்சன் அவர்கள் முன்னாடி போறாரு, எந்த ஒரு வரவேற்பும் அவருக்கு இல்லை. அதற்கு பின்னாடி லோகேஷ் கனகராஜ் வர்றாரு. அவர் இன்னைக்கு டாப் டைரக்டர், அவருக்கான வரவேற்பு வேற விதமா இருந்துச்சு.
லைம் லைட்டில் இருந்தால் தான் இங்கே கொண்டாடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் மார்க்கெட் இறங்கி போச்சுன்னு வச்சுங்க, ஒருத்தன் கூட கண்டுக்க மாட்டான். உங்களை வந்து பேப்பர் போடுறவங்க கூட அங்கேருந்து விசிறிட்டு போவான்.
சரி, Vaadivaasal டிராப் ஆயிடுச்சுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், நிறைய ட்ராப்லாம் கூட சொல்ல ஆரம்பிச்சேன்.
வெற்றிமாறன் விஜய் காம்போ எப்போ அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி ஏதாவது கண்டிப்பா விஜய் வந்து வெற்றிமாறனோட இணைய வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, வெற்றிமாறன் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடியே கதை சொல்லிட்டார். ரெண்டு ஒன்றரை வருடத்துக்கு முன்னாடியே கதை சொல்லி அந்த கதை வந்து விஜய்க்கு பிடிச்சி போயிட்டு, அப்போ வட சென்னை அப்புறம் இருக்கிற கமிட்மெண்ட்லாம் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் சார்னா, நீங்கள் தாராளமாக முடிச்சுட்டு வாங்க பிரதர், நான் அதுக்குள்ளே இருக்கிற படங்கள்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன். நான் விஜய் படம்லாம் எடுத்தோம்னா அதுக்கான டைம் இருக்குது, அதுக்கான ஒர்க் இருக்குது அப்படின்னால இது பண்ணிட்டாரு. அந்த படத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்லாம் வந்து கருடன் அவங்களாம் ஒரு பேர்லாம் வச்சு போஸ்டர்ஸ்லாம்
பேர் வச்சு கதை வச்சு அவங்களே முடிச்சிடுறாங்க சார்.
முடிவு முடிவு பண்ணி எல்லாமே அது டிசைன்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இது விஜயை கூட பார்த்து ரசிச்சிருப்பார். வெற்றிமாறன் படம் பண்ண போகிறாரா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உறுதியாக இருக்குது அப்படின்னா அவருடைய இணை இயக்குனர், அப்புறம் டானாக்காரன் படத்தினுடைய இயக்குனர் தமிழ் ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா விஜய் சார் கதை சொல்லியிருக்காரு, அது ஓகே பண்ணியிருக்காருன்னு அடிச்சு விட்டார்.
தமிழ், ஆமா.
அது மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி தளபதி சிக்ஸ்டி எயிட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனுக்கு வந்து Vaadivaasal இருக்குது, வடசென்னை டூ இருக்குது. ஏன்னா விடுதலை டூ ஆல்ரெடி எடுத்துட்டாங்க, எடுத்து முடிச்சுட்டாங்க. அதுக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷன் கூட சின்ன அளவில் தான் இருக்கும், அது ஓகே. Vaadivaasal வந்து எந்த அளவுக்கு அதை கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல வந்து.
சரி, நீங்கள் சொல்லும்போது Vaadivaasal சொன்னீங்க. Vaadivaasal ப்ராஜெக்ட் வந்து உண்மையாக ஏதாவது போயிட்டு இருக்கா? ஏன்னா இவர் விடுதலை சைடு போயிட்டாரு, சூர்யா வந்து சூர்யா ஃபார்ட்டி டூ மிக பிரம்மாண்டமாக வந்துகிட்டு இருக்கு. இது நடுவில் Vaadivaasal அப்படியே அமைதியாயிருச்சு. Vaadivaasal டிராப் ஆயிடுச்சுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், நிறைய ட்ராப்லாம் கூட சொல்ல ஆரம்பிச்சுட்டு தான் வந்து அதனுடைய ப்ரொடியூசர் கலைப்புலி தானு வந்து ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருந்தார். பிரசாத் லேபுக்கு வந்திருந்து ஒரு மொபைல்லாம் எடுத்து காமிச்சார். எல்லாம் ட்ராப்புன்றீங்க, இந்த மொபைலில் வந்து இந்த படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து லண்டனில் நடந்திருக்கு. அதை வெற்றிமாறன் சார் உட்பட அத்தனை பேரும் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ வீடியோ இருக்குது. வெற்றிமாறன் சொன்னார்னா இங்கே ஒரு அழுத்தி அழுத்தி உங்ககிட்ட காமிப்பேன், ஏன்னா அவரோட ட்ராப் இல்லைன்னு வந்து உறுதிப்படுத்தணும் மீடியா முன்னாடி அப்படின்றதுக்காக அந்த மொபைலே எடுத்து காமிச்சிருந்தார். நமக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாடிவாசலுக்காக வந்து ஈசிஆரில் வந்து ஒரு Vaadivaasal செட்டு போட்டு ஒரு ப்ரோமோ மாதிரி இல்லைன்னா வந்து ஒரு சின்ன ஒரு டீசர் மாதிரியான ஒரு இதெல்லாம் எடுத்திருந்தாங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளானிங் ஒன்று இருந்தது. இந்த மாடுகளை எப்படி வந்து அடக்கிறது ஏது அப்படி நிஜமான மாடுபிடி வீர வீரர்கள்லாம் கொண்டு வந்து சூர்யா அதில் கலந்துக்கிட்டு இங்கே இருக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் சில பேர்லாம் கலந்துட்டு இருந்தாங்க. பொதுவாக வந்து இந்த ஜல்லிக்கட்டு காளைகளை வந்து அவங்க குழந்தை மாதிரி வளர்ப்பாங்க. தென் மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தை மாதிரி வளர்ப்பாங்க. அதுக்கு வந்து ஃபேன் போட்டு ஏசி போட்டு குடும்பத்தில் ஒருத்தராகவே வச்சுருப்பாங்க.
ஆமாம் சார், மாடை வச்சிருப்போம்,
ஆமாம், அது மாடுனே அவங்க சொன்னீங்கன்னா கோவப்படுவாங்க. அவங்க அப்படி பேர் வச்சுருப்பாங்க, அந்த பேரோட தான் சொல்லணும்.
பேர் வச்சிருப்போம் சார்.
அவர் இவரெல்லாம் போட்டு பேசுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த காளைகள் வந்து அந்த ஓனர்ஸை தவிர வேறு யாருக்கிட்டும் அவ்வளோ நெருங்க விடாது. அப்படி இருக்கும்போது இங்கே எடுக்கும்பொழுது சில ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் வந்து அந்த கிழிச்சு இதெல்லாம் பண்ணி கோவமாகி அந்த இன்ஜுரிலாம் ஏற்பட்டப்போ சூர்யா கொஞ்சம் பயந்துருக்கார். ஏன்னா அடுத்தடுத்த படங்களுக்கு அவர் கால் ஷீட் கொடுத்துருக்கு, கமிட்மெண்ட் இருக்குது. ஒரு நடிகனுக்கு வந்து உடல் முக்கியம்.
கண்டிப்பாக
சப்போஸ் ஏதாவது காயம் ஏற்பட்டு போது அந்த காயம் வந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் அப்படின்னு இப்போ இந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் இதுவானால் அந்த சீரியஸை விட்டே வெளியே போகிறாங்க பாருங்கள்.
இன்ஜுரி கண்டிப்பாக
அது மாதிரி தான் நடிகர்களுக்கும். அப்படி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா அதை வெற்றிமாறனை புரிஞ்சுக்கிட்டு சரி இருக்கிற கமிட்மெண்ட்லாம் நீங்கள் முடிச்சுட்டு வந்துடுங்க, இந்த காளைகள் கூட பழகிறதுக்குன்னே ஒரு டைம் எடுத்துக்கிட்டு அந்த ஊருக்கே போயிட்டு ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ அதை பழகிட்டு நம்ம வந்து மறுபடியும் ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. Vaadivaasal நிச்சயமாக வரும், வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
Vaadivaasal கண்டிப்பாக வரும்.
ஆமாம் வரும், ஆமாம் வெயிட் பண்ணலாம்.
அப்போ வெயிட் பண்ணலாம் சார். ஓகேவா? சூர்யா படங்கள் அப்படி போயிட்டுருக்கு சார். விஜய் அவர்களும் அஜித் அவர்களும் சேர்ந்து நடிக்க போகிறாங்க, இவர் கதை சொல்ல போகிறாரு, வெங்கட் பிரபு இயக்க போகிறாரு, இப்படிலாம் பல கதைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். கடைசியாக அந்த பேரில் ஒருத்தர் இணைஞ்சிருக்கார், டேரக்டர் பேர் மணிரத்னம் அவர்கள் ரெண்டு பேரை சேர்த்து வச்சு ஒரு படம் பண்ண போகிறாரு.
நானே நேற்று தான் அதை பார்த்துட்டு எனக்கே கொஞ்சம் ஷாக் ஆகிடுச்சு. அதை வந்து ஒரு பிரபல ஒரு வெப்சைட் வந்து அவங்க ஏறக்குறைய வந்து தகவல்லாம் வந்து ஒரு உறுதிப்படுத்தி தான் போடுவாங்க.
உறுதிப்படுத்தி தான் போடும்.
அவங்க போட்டது வந்து வைரல் ஆகிடுச்சு வந்து. அப்படி ஒரு சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடையவே கிடையாது, வாய்ப்பே இல்லை. எப்படி ரஜினி கமல் சேராமல் போனார்களோ சேர மாட்டார்களோ அதே போல் தான் வந்து விஜய் அஜித்தும் வந்து ஒருவேளை மணிரத்னம்ன்ற ஒரு பிரம்மாண்ட இயக்குனர், ஒரு இந்தியாவே போற்றக்கூடிய ஒரு இயக்குனர் என பிஎஸ் ஒன் பிஎஸ் டூனுடைய அந்த எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் அப்படின்ற பொழுது ஒரு ஏதாவது மிராக்கல் நடந்தால் இது வந்து இந்திய சினிமாவில் ஒரு பெரும் படமாக இருக்கும். வியாபார ரீதியாகவும் ஃபேன்ஸ் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது ஏன் இப்போ இது கொண்டு வராங்க அப்படின்னா, அஜித் அவருடைய தந்தை மறைந்தப்போ விஜய் வந்து அந்த ஆறுதல் சொன்னது ஸ்பாட்டில். ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வந்து தொழில் ரீதியான ஒரு எதிரிகள், எதிரிகள் கூட கிடையாது, தொழில் ரீதியான ஒரு எதிராளிகள் தானே கட்டி மற்றபடி வந்து ஒரு நண்பர்கள் தான் அப்படின்ட்டு வந்து அந்த இதில் நிரூபிச்சிட்டார் விஜய் வந்து. அதை தாண்டி இப்படி ஒரு விஷயம் நடப்பதற்கு ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்களுக்கான ஒரு மார்க்கெட் இருக்குது, அவங்களுக்கான ஒரு இது இருக்குது, அவங்களுக்கான சம்பளம் இருக்குது.
ஆ கண்டிப்பாக
இதையெல்லாம் சேர்த்து எடுக்கக்கூடிய ஒரு ப தயாரிப்பு நிறுவனம்னா ஒத்துக்கணும்.
ப்ரொடியூசர் ஒத்துக்கணும்.
அதை ப்ரொடியூசர் வந்துடுவாங்க, மணிரத்னம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்கும் வரணும். அந்த ரெண்டு பேருக்குமான ஸ்பேஸ், ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்குது, யார் கேரக்டர்னு ஒன்று இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேலன்ஸ் பண்ணி ஏற்கனவே வந்து வாரிசு வாரிசு துணிவில் நம்ம பட்ட அவசரம் என்னன்னு தெரியும் வந்து.
அது கத்
அதனால் ஆமாம், எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கமலஹாசனுடைய இரநூத்தி முப்பத்தி நாலாவது படம் கேஹெச் டூ த்ரீ ஃபோர் இதை வந்து மணிரத்னம் இயக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
ரெண்டு படம் ஒன்றா ரிலீஸ் ஆனாவே இங்கே தாங்க முடியல. ஆமாம் எஸ்
அதுக்கான லைனப் தான் அடுத்து போயிட்டுருக்கு,
ஆமாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஷூட்டிங் போகுது அப்படின்னு சொன்னாங்க.
ஷூட்டிங் போகுது அது. ஆமாம், அதுக்கான அது ஒரு பெரிய படமாக இருக்கும். ஏன்னா உள்ளே வந்து லைக்கா ரெட் ஜெயிண்ட்டு, இவருடைய மெட்ராஸ் டாக்கீஸ் மூணுமே அந்த படத்தில் இணையிறாங்கன்னு பிரம்மாண்ட படமாக இருக்க இருக்கும். அந்த படத்திற்கான வேலை தான் அடுத்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை விஜய் அஜித் நடித்தாங்க அப்படின்னா அதை மணிரத்னம் இயக்குனார்னா இந்தியாவின் மிகப்பெரிய படம் அது.
சமீபத்தில் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துனாங்க சார், ஒரு பத்திரிகைக்கு நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து நெல்சன் அவர்கள் போயிட்டு இருந்தார், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெல்சன் அவர்கள் முன்னாடி போகிறாரு, எந்த ஒரு வரவேற்பும் அவருக்கு இல்லை. அதற்கு பின்னாடி லோகேஷ் கனகராஜ் வர்றாரு, அவர் இன்னைக்கு டாப் டேரக்டர், அவருக்கான வரவேற்பு வேற விதமாக இருந்துச்சு. நெல்சன் அவர்கள் ஒரு நடிகரோட நடந்து போடும்போது அந்த வீடியோ கிளிப்ஸை வந்து சமூக வலைதளங்களில் இப்போ ரொம்ப ஷேர் பண்ணிட்டு வராங்க. நீங்கள் மீண்டு வரணும், நெல் நெல்சன் வந்து ஹிட்டு கொடுத்துருவாரு, ஜெயிலரில் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் நெல்சனை ட்ரோல் பண்ணாங்களோ இப்போ வந்து அவருக்கு சப்போர்ட்டிவாக வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. பார்த்தீங்களா? அதாவது
நிச்சயம் பார்த்தேன் நான். அது வந்து இது வந்து சினிமாவில் வந்து நான்லாம் என் அனுபவத்தில் வந்து நிறைய பார்த்துருக்கேன் சார். லைம் லைட்டில் இருந்தால் தான் இங்கே கொண்டாடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் மார்க்கெட் இறங்கி போச்சுன்னு வச்சுங்க, ஒருத்தன் கூட கண்டுக்க மாட்டான். உங்களை வந்து பேப்பர் போடுறவங்க கூட அங்கேருந்து விசிறிட்டு போவான். ஆமாம், இல்லைன்னா நீங்கள் வந்து பெரிய ஸ்டாராக இருக்கீங்கன்னா ஐயா இருக்காரு நான் கையில் தான் கொடுத்துட்டு போவேன்னு அடம்பிடிப்பான். நீங்கள் மார்க்கெட்டை இழந்துட்டீங்கன்னா வாசல்லேருந்தே அடிச்சுட்டு போயிடுவான் வந்து. அது இன்னும் தெளிவாக ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து தொண்ணூறுகளில் வந்து ரிப்போர்ட்டராக இருந்தப்போ ஒரு ஏவிஎம்மில் ஒரு பட பூஜைக்கு வந்து ராமராஜன் வராரு, சிறப்பு விருந்தினர். நீங்கள் நம்ப மாட்டீங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் வரானுங்க. ஆர்காட் ரோட்லேருந்து உள்ள ஏவிஎம் உள்ள, அப்போ வந்து ஏவிஎம் இப்போ பிரிச்சுட்டாங்க. அப்போ வந்து பெரிய இதுவாக இருந்தது.
ஆமாம்,
இப்போ தான் பாதி பாதியாக முக்கால்வாசியாக துண்டு துண்டாக இதுவாக்கிட்டாங்க.
உங்ககிட்ட
அவ பார்த்தீங்கன்னா அப்படி ஜே ஜே ஜேன்னு மிரண்டு போய் ஒரு ரஜினிக்கு வர கூட்டம் மாதிரி அந்த கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே கட் பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு வார இதழுக்காக அவரை போய் நான் பேட்டி எடுக்கிறேன். அந்த படம் பேர் கூட மறந்துட்டேன் நான். படத்தினுடைய கதாநாயகி வந்து ரோஜா. ரோஜாவுக்கு திருமணம் ஆகலைன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து இவருக்கு ராமராஜனுக்கு உதவி பண்ணணும்னு சில நண்பர்கள்லாம் சேர்ந்து அந்த படத்தை எடுக்கிறாங்க. ஆனால் அந்த படம் ட்ராப். அது ஒரு கட்டாந்தரையில் வந்து டவுசர் போட்டுன்னு படுத்திருந்தார் ராமராஜன், ஒரு பேப்பரை இது பண்ணிட்டு. எப்படி இருந்த ஒரு ம மனிதன், ஏன்னா வந்து மார்க்கெட் இல்லை, கீழே அது அதை பாதாளத்துக்கு போயிடுச்சு. அதனால் மதிக்க மாட்டான் சினிமாவில். அதுதான் வந்து அதனால் வந்து நெல்சன் பீஸ்ட்ன்ற ஒரு தோல்வி படம், அல்லது வந்து அது தோல்வி படம்னு சொன்னால் கூட சண்டைக்கு வருவாங்க. வந்து வசூல் ரீதியாக வெற்றி பெற்றாலும் ரசிகர்கள் வந்து கொண்டாடக்கூடிய படமாக இல்லாத ஒரு படம் இருந்ததுனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவரை வந்து இப்படி அவர் பாட்டுன்னு நடந்துக்கிட்டு வராரு. நீங்கள் சொன்னால் ஜெயிலர் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடுச்சுன்னு வச்சுங்க, அடுத்து இதே அவார்ட் ஃபங்க்ஷனில் நெல்சனுக்கு எப்படியாப்பட்ட வரவேற்பு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி தெரியவில்லை. இதுதான் சினிமா. இந்த சினிமாவில் இதான் வந்து இங்கே வெற்றி பெறறதை விட வெற்றியை தக்க வைத்துக்கிறது தான் பெரிய விஷயம்.
இருப்பினும் ஒரு ஒரு டேரக்டர் இருக்காரு, இவ்வளோ பெரிய படம் பண்ணவங்க அவங்க தான் கூப்பிட்டுருக்காங்க. பட் இருவருக்கும் இரு வேறு விதமான இப்படி கொடுக்கும் பொழுது
ஏன்னா தவறு தான் அது. சொன்ன மாதிரி அவர் ஒன்றும் இப்போ இல்லை, இப்போ ஜெயிலர்னு ஒரு பேன் இண்டியா படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு ரஜினிகாந்த்.
ஆ ரஜினிகாந்தை வச்சு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு இல்லையா? அப்புறம்
அநேகமாக இவர் ரஜினிக்கே கூட இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா ஏன் போனீங்கன்னு கூட கேட்டிருக்கலாம் மேபி. அதெல்லாம் கோவப்படக்கூடியவர் தான் அவர். அவர் பாட்டுன்னு நடந்து வர்றாரு. அந்த ரெடின் கிங்ஸ்லி தான் கூட அப்படி வந்துக்கிட்டு இருக்காரு அவர்.
ஆமாம் சார்.
அது சரி, ஓகே, அது சினிமாவில் வந்து இதெல்லாம் நடக்க தான் வந்து இது வந்து சொன்ன மாதிரி வந்து இது ஏறக்குறைய அவரை அவமானப்படுத்தின மாதிரி தான் இருக்குது வந்து.